Salem June ஒன்றில் the bro action sports நடத்தும் முற்றிலும் பெண்களுக்கான மூன்று கிலோமீட்டர் வாக்கத்தான் மற்றும் ஆண் பெண் இருபாலர்களுக்கான மாரத்தான். பதிவு கட்டணம் இருநூறு ரூபாய் மட்டுமே.
வேலூர் மாவட்டம் வெட்டுவானம் சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் விபத்திற்குள்ளான லாரியால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அரவிந்த் வழங்க கேட்கலாம். அரவிந்த் வணக்கம், கள விவரங்களை பதிவு பண்ணலாம் அரவிந்த்.
வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகாவுக்குட்பட்ட பள்ளிகொண்டா அடுத்த வெட்டுவானம் பகுதியில் உள்ள பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சுமார் நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்பாலம் அமைக்கும் பணியானது கடந்த ஆறு மாதங்களுக்கு மேலாக நடைபெற்று வருகிறது. இப்பணிகள் நடைபெற்று வருவதால சாலையின் இருபுறங்களிலும் சர்வீஸ் சாலைகள் தற்காலிகமாக அமைக்கப்பட்டு அந்த வழியாக மட்டுமே வாகனங்கள் செல்ல அனுமதிக்கப்பட்டு வருகின்ற நிலையில நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி அளவில் சூளகிரியிலிருந்து கிரானைட் கற்களை ஏற்றிக்கொண்டு சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்த லாரி ஒன்று ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்கும் போது அதனுடைய சேஸ் கட்டாகி, அதாவது சாலையின் நடுவிலேயே பழுதாகி சாலையின் நடுவிலேயே சிதறி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தினால அந்த லாரிக்கு பின்னால் வந்த வாகனங்கள் அடுத்தடுத்து நின்றதால அப்பகுதியில போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டது. இதனால் இன்று காலை வரை போக்குவரத்து நெரிசலானது சீர் செய்யப்படாமல் கடுமையான போக்குவரத்து நிலவி வந்த நிலையில பள்ளிகொண்டா காவல்துறையினர் மற்றும் பள்ளிகொண்டா நெடுஞ்சாலைத்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில்தான் தற்போது ஆறு ஜேசிபி இயந்திரங்களை கொண்டு சாலையில் சிதறி கிடக்கின்ற இந்த கிரானைட் கற்களை சீரமைத்து சாலையை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மாற்றுப்பாதையாக குடியாத்தம் பாதையிலும் அதே போல அணைக்கட்டு வழியாகவும் சுற்றி கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் சுற்றி மாற்றுப்பாதையில செல்வதற்காக வாகன ஓட்டிகளை அனுமதி வருகின்றனர். பள்ளிகுண்டா டோல்கேட் செல்வதற்காக இந்த முப்பது கிலோமீட்டர் சுற்றி செல்வதால் வாகன ஓட்டிகள் மிகுந்த அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இதனால் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லக்கூடியவர்களும் பணிகளுக்காக செல்லக்கூடியவர்களும் பேருந்துகளும் மிகுந்த ஒரு போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டதால் மிகுந்த தூரம் சுற்றி செல்லக்கூடிய சூழலானது தற்போது நிலவி வருகிறது. போக்குவரத்தானது தற்போது வரை சீர் செய்யப்படாததால ஒரு மணி நேரம் சென்னை பெங்களூர் தேசிய வழியா தேசிய நெடுஞ்சாலை வழியாக செல்லக்கூடிய வாகனங்களும் ஒரு மணி நேரம் பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலை வழியாக செல்லக்கூடிய வாகனங்களும் ஒரே சாலையில் அனுமதிக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக போக்குவரத்தானது மிகுந்த நெரிசலாகவே காணப்பட்டு வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி அரவிந்த்.
சேலம் ஜூன் ஒன்றில் the bro action sports நடத்தும் முற்றிலும் பெண்களுக்கான மூன்று கிலோமீட்டர் வாக்கத்தான் மற்றும் ஆண் பெண் இருபாலர்களுக்கான மாரத்தான். பதிவு கட்டணம் இருநூறு ரூபாய் மட்டுமே.